உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
இந்த உலகத்தை சர்வாதிகாரம் பண்ணின ஹிட்லர் வந்து தோற்று போயிட்டார். தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போனார். இந்த உலகத்தையே தன்னுடைய காலடிக்கு கீழே கொண்டு வரணும்னு நினச்ச அலெக்சாண்டர் இறந்து போயிட்டார். அவங்களுடைய வரலாறு எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி ஒரு அரசாங்கம் நிலையாக நிற்கிது. The kingdom Jesus Christ. அவருடைய அரசாங்கம் நிலையானது. வேதம் சொல்லுது, அவரே உன் புகழ்ச்சி. இன்றைக்கி நீங்கள் பணத்தையோ பொருளையோ மனுஷங்களையோ நம்ப வேண்டாம். அது எல்லாம் மாறி போயிடும். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை, கர்த்தரின் அன்பை தவிர. நம்ம பெருமை பாராட்டணும்னா அவருடைய வார்த்தையை தான் பெருமை பாராட்டணும். நம்ம உயர்த்தணும்னா அவருடைய நாமத்தை மட்டும்தான் உயர்த்தணும். இந்த காலை வேளையில் உங்களுக்கும் எனக்கும் புகழ்ச்சியாக உள்ள தேவனை உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி subscribe பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார்.